ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சிவன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மகுடி வாசிக்கிறவர் மாதிரி வந்து ஒரு பெட்டியில் வந்து நம்ம இச்சாதாரியை அடைச்சிட்டு நேராக அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சே, நம்ம ராணிக்கிட்ட தோற்று போயிட்டோமே அப்படின்னு சொல்லி தமன்னா வந்து செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ராணி, நீ மட்டும் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் உயிரோட இருந்திருப்போமானே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குமா. இன்னைக்கு உன்னோட முயற்சியால் தான் நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம் அப்படின்னு தாத்தா பாட்டியிலிருந்து எல்லாருமே ராணியை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம தமன்னாவும் ரகுவரனும் செமையாக அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. இந்த பக்கம் சித்தார்த்தை பார்த்தோன்னா, ராணி நீ ஓகே தானே, பாப்பாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா அப்படின்னது. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, பார்த்தியா அந்த பரமேஸ்வரன் தான் நம்மளை இப்போ காப்பாத்திருக்காருயா. ஆனால் நீ ஒரு விஷயத்தை கவனிச்சியா, நம்ம இங்கே எல்லாரும் இருக்கோம், நம்ம கூட இருந்த ஒருத்தவங்களை மட்டும் காணுமே, ஆமா எங்க அவங்க அப்படின்னதும், ஐயோ தமனா இவ அந்த லேக்காவை தான் சொல்றா அப்படின்னதும், ஐயோ சித்தப்பா நீங்களே மாட்டி விட்டுறாம கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னதும் ரகுவரன் வந்து அமைதியாயிடுறாங்க. யாரு ராணி, நம்ம எல்லாரும் இருக்கோம் தானே அப்படின்னதும், ஐயோ அந்த லேக்கா எங்கேயா காணும் அப்படின்னதும், ஆமா இல்ல ஆமா லேக்கா எங்க, ஆமா ரொம்ப நேரமா நானும் கேட்கணும்னு இருந்தேன், லேக்காவை காணுமே அப்படின்னதும், அவ வரமாட்டா, ஏன்னா அவ தான் இன்னொரு அந்த பெட்டியில அடைஞ்சிருப்பாளே அப்படின்னதும், ராணி என்னம்மா சொல்ற எங்களுக்கு புரியல அப்படின்னு தாத்தா பாட்டி கேட்குறாங்க. பாட்டி இத்தனை நாளா நம்ம கூட இருந்தது லேக்கா இல்லை, அந்த இச்சாதாரி தான் அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ராணி என்ன ராணி சொல்ற? ஆமாயா, இத்தனை நாளா நம்ம கூட வேஷம் போட்டு நம்மளை ஏமாத்திட்டு இருந்தது அந்த லேக்கா இச்சாதாரி தான் அப்படின்னதும் சித்தார்த் எல்லாருக்கும் இடி விழுந்த மாதிரி போயிடுது. என்ன சித்தப்பா, லேக்கா தான் இச்சாதாரிங்கிற உண்மையை இவ கண்டுபிடிச்சிட்டா, சரியான கில்லாடியா இருப்பா போல இருக்கே. ஆமா தமன்னா, அந்த இச்சாதாரியை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தவளா இருக்காளே அப்படின்னுட்டு நம்ம ரகுவரன் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சித்தார்த் வந்து, ராணி ஆமா அப்போ உனக்கு இதெல்லாம் முன்கூட்டியே தெரியுமா, அப்போ ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை? ஐயோ ஆவோனா நான் என்ன சொன்னாலும் அதை லேக்கா கிட்டே போய் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஒரு அவசரம் கொடுக்க, எப்படி என்னால் உன்கிட்ட நம்பி சொல்ல முடியும்? அதான் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா சொல்லலான்னு இருந்தேன். அவன் நினைச்சிட்டு இருந்திருக்கான் எனக்கு அவ இச்சாதாரின்னு தெரியான்னு. ஆனா பூஜை செய்யறதுக்கு முதல் நாளே அவ தான் இச்சாதாரின்னு எனக்கு தெரியும். அதான் அவளோட ஸ்டைல்லையே நான் காய் நகர்த்தினேன் அப்படின்னதும், ராணி சும்மா சொல்லக்கூடாது, உண்மையிலேயே நீ நல்ல புத்திசாலி தான் அப்படின்னு சித்தார்த் ராணியை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராணி வந்து செக் வச்சு பேசிட்டு இருக்காங்க. அந்த இச்சாதாரி எப்படி வந்தா, அவருக்கு பின்னால யாரெல்லாம் இருக்கான்னு கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறியா அப்படின்னதும், ஐயோ தமன்னா நம்ம நல்லா வசமா மாட்டிக்க போறோம் அப்படின்னு ரகுவரன் வந்து பயந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருச்சு.